Welcome back to my channel. இப்போது ஒரு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த பிறகு ஒரே குழப்பம், குழப்பம் கூட இல்லை, எல்லாருமே வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறது, யூடியூப்ஸ் எல்லா யூடியூபர்ஸ் யார் யார் வந்து T N E A பற்றி பேசுகிறாங்களோ ஒருத்தர் விடாமல் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்தோட வியூஸை பார்த்தது பார்த்து இருக்கீங்க. அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸு அவங்களும் வந்து எல்லா யூடியூபர்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவர் என்ன சொன்னார், இவர் என்ன சொன்னார், என்னைய என்ன பூமரா, ஓகே இவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து நிறையா பூமர் சொன்னப்பறம் தான் ஞாபகம் வருது. பூமர்னா வந்து அதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ம் இந்த மாதிரி நிறையா பேரோட வீடியோஸ் பார்த்து என்ன பிரான்ச் படிக்கலாம், என்ன பிரான்ச் படிக்கலாம், இது வந்து என்னது ப்ளஸ் டூ எழுதுலேருந்து உங்களோட இது இருந்தது. ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு அப்பப்பப்பப்பா, ஏன்னா ரிசல்ட் வந்தவுடனே எல்லாத்துக்குமே வந்து இந்த மார்க் வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மார்க்குக்கு எந்த காலேஜ் எந்த பிரான்ச், இந்த மார்க்குக்கு எந்த காலேஜ் எந்த பிரான்ச்சுன்னு அந்த காலேஜ்காரவங்களை கூட வந்து இவ்வளோ அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு காலேஜ்காரவங்க கூட இவ்வளோ யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளோ நூக்கர் கார்னர். அதே மாதிரி வந்து எல்லா யூடியூபர்ஸ் கிட்டையும் வந்து சப்ஸ்கிரைபராக சேர்ந்தவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு குரூப் பியர், ஹாய் ப்ரோ நம்ம இந்த குரூப் எடுக்கலாமா, இந்த காலேஜ் நல்லா இருக்குமா, இவர் இந்த பிரான்ச் சொல்றாரு நம்ம அதை சேருவோமா, அந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ். ஸோ இது எல்லாமே டிஸ்கஷன் பண்ணி ஒரு குழப்பமான மனநிலை இப்போதைக்கு இருப்பீங்க. ஆனால் இந்த குழப்பமான மனநிலை ஒரு இடத்துல வந்து நீங்கள் சர்டன் ஆகணும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து நீங்கள் முடிவு எடுக்கிறது வந்து ஒன்று சொல்லுவாங்க, அதாவது லீடர்ஷிப் வந்து ஒருத்தர் தான் லீட் பண்ணணும். சஜஷன் வந்து நீங்கள் ஆயிரம் பேர்ட்ட கேட்கலாம், ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ இந்நேரம் வந்து நிறைய சஜஷன்ஸ் எல்லா யூடியூபர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இரநூறுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரை ஒரு நாள் போட்டிருப்பாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு, அப்புறம் நூற்றி தொண்ணூறு டு நூற்றி எண்பது, அப்புறம் நூற்றி எண்பது டு நூற்றி எழுபது, இது ஒரு கம்ப்யூட்டர் பிரான்ச் போடுவாங்க, ஏஐடிஎஸ் கம்ப்யூட்டர் சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஈவன் லோ மார்க்குக்கு. இப்போது உங்களுக்கு நிறைய இது, ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே ஏடிஎஸ் ஏடிஎஸ்ன்னு சொல்லி ஒரு அந்த குதிரை லாடம் சொல்லுவாங்க தெரியுமா, வேற எதுவுமே இல்லை. ப்ரோ நீங்கள் என்ன பிரான்ச் எடுக்கலாம்னு இருக்கீங்க? ஏடிஎஸ். அங்கே ஏன்னா ஏடிஎஸ் சொல்லும் போதே வந்து பசங்களோட வாய் தெரியுமா, ஏடிஎஸ். கேர்ள்ஸ் கிட்ட போய் ஐடி ஐடி. ஏன்னா வந்து அந்த வேர்டில் வந்து அவங்க கேட்சி ஆனாங்க தெரியல. இப்போ நம்மளும் வந்து எல்லா எஜுகேஷன்ஸ் மேலே எல்லாமே போகிறோம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம நிறையா இன்ட்ராக்ட் பண்ணுறோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸோட இப்போதைக்கு வந்து அவங்களுடைய அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னது, A I D S, I T, computer science and E C E. புதுசாக வந்து இசியில் V L S I, computer and communications, இந்த ஒரு அஞ்சாறு பிரான்ச் தான் வந்து அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மேலாவுக்கும் போகிறோம், என் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம மீட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தோட மைண்ட் தாட் இதுதான் இருக்குது, ரைட்? ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாமே வந்து நம்ம கேட்ட கேள்வி என்னன்னா, ஓகே நீங்கள் ஏன்பா ஏஐடிஎஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் ஏன் ஐடி எடுக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் எடுக்கிறீங்க, ஏன் விஎல்எல்சி எடுக்கிறீங்கன்னா அவங்கள்ட்ட ஆன்சர் ஜீரோ. கேட்டால் வந்து அவங்களுக்கு சார் ஃபியூச்சரிஸ்டிக் கேட்டால் வந்து ஒரே பதில், சார் ஏடிஎஸ் படித்தா ஃபியூச்சர் நல்லா இருக்குமேனு, அவ்வளோதான். இதுக்கு மேலே இப்போ ஃபியூச்சர்னா நீங்கள் எதை பற்றிப்பா சொல்கிறேன்னா, இல்லை சார் எல்லா யூடியூபர்ஸும் வந்து ஃபியூச்சர் பற்றி தான் சொல்கிறாங்கன்னு. ஸோ ஆக்சுவல் வந்து நீங்கள் வந்து எல்லா யூடியூபர்ஸும் ஏடிஎஸ் பற்றி சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க சொன்னதை வந்து நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்களா? அதுதான் இங்கே ப்ராப்ளம். எல்லா யூடியூபர்ஸும் என்ன சொன்னாங்க, ஏடிஎஸ் ஃபியூச்சர், ஏடிஎஸ் படித்தா நல்லா இருக்கும் சொல்லிட்டு அவங்க அதே எல்லா யூடியூபர்ஸும், நான் யாரையும் குறை சொல்ல, எல்லா யூடியூபர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல காலேஜை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க, ஒரு நல்ல காலேஜில் வந்து நீங்கள் எந்த பிரான்ச் இருந்தாலும் படிங்க, பட் ஏடிஎஸ் வந்து ஒரு டூல் தான், நீங்கள் வந்து அந்த ஏடிஎஸை வந்து நீங்கள் அடிஷ்னலாக படிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கோர்லையும் போகலாம், என்ன ஐடிலையும் போகலாம். ஸோ அதனால வந்து நல்ல காலேஜில் வந்து நீங்கள் பிரான்ச் நல்லபடியாக எடுங்க, ஏடிஎஸ் மட்டும் நீங்கள் நம்பாதீங்க, ஏடிஎஸை நீங்கள் சப்போர்ட்டிவாக வச்சுக்கோங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா யூடியூபர்ஸும் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டிங்கன்னா ஏஏடிஎஸ் தான் எடுக்க சொன்னாங்க சொல்லி நீங்கள் ஒரே கன்ஃபியூஷன்ஸில் இருக்கீங்க, ரைட்? ஏன்னா இப்போ வந்து டிசிஷன் எடுக்கிற நேரம் வந்துருச்சு. இன்னும் வந்து வள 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 வளன்னு வந்து இன்னும் நீங்கள் வந்து ஆயிரம் சேனல்ஸ் ஆயிரம் பேர்ட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மித்துக்கு வர மாட்டீங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய இஷ்டம் வந்து நீங்கள் ஏஐடிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடினா கண்டிப்பாக சாய்ஸில் போடுங்க, எடுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் எடுக்க போகிறது வந்து நல்ல காலேஜாக இருக்கணும், புரியுதா? நீங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்க்கு two hundred and one ninety five, one ninety, one eighty, even up to வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி மார்க் இருக்கும் எல்லாருமே அவங்கவுங்க சக்திக்கு நல்ல மார்க் தான் எடுத்திருக்கீங்க. ஆனால் அதிகமாக குழம்புறது யாருன்னா நூற்றி அறுபது கட் ஆஃப்க்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. One sixty and one fifty கீழே இருக்கிறவங்க அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த காலேஜில் இந்த குரூப் எனக்கு கிடைக்கும், இந்த குரூப்பை நான் வந்து நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருவேன்னு சொல்லி ஒன் சிக்ஸ்டி அண்ட் பிலோ இருக்கிற மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு கால் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே they are fixed. இந்த காலேஜில் வந்து போன வருஷம் இந்த கட் ஆஃப்க்கு கிடைச்சிருக்கு, எனக்கு இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்பாங்க. இருபத்தஞ்சாயிரம் கம்ப்யூட்டர் சீட்ஸ் அதிகம் வரனால ஈஸி மற்ற பிரான்ச்சோட கட் ஆஃப் குறையுமா சார், அந்த பிரான்ச்சில் வந்து கம்ப்யூட்டர் பிரான்ச் போயிடுச்சுன்னா எனக்கு நெக்கில் இருக்கேன், எனக்கு கம்ப்யூட்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ஸோ இந்த மாதிரி தான் யார் கேட்டால் ஒன் சிக்ஸ்டி அண்ட் பிலோவில் கேட்டாங்க. ஆனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனது வந்து எனக்கு வந்த கால்ஸில் நிறையா கன்ஃபியூஸ் ஆனவங்க யாருன்னா ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கிறவங்க தான். எஸ்பெஷலி வந்து ஒன் நைன்ட்டி அண்ட்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கான நிறைய கன்ஃபியூஷன்ஸு. அவங்களாம் என்னன்னா சார் வந்து நான் ரைட் சார் எல்லாருமே சொல்கிற மாதிரி நாங்கள் காலேஜ் ப்ரிஃபர் பண்ணுறோம், ஆனால் பிரான்ச் வந்து அங்கே ஒரு பெரிய காலேஜில் வந்து கோர் எடுத்தால் நல்லதா அவங்க கேள்வி கேட்டாங்க. அதே மாதிரி நிறைய காலேஜஸ் வந்து ஆஃபர் தர்றாங்க. ஏன்னா ஃபீஸ் வேவர் ஆப்வியஸ்லி வந்து அவங்க பிராண்ட் ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஃபீஸ் கொடுக்குறாங்கன்னா உங்களுடைய லெவல் பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பெஞ்ச் மார்க் இருக்கும். இப்போ இனி வந்து நேரம் போட்டு வந்து நம்ம காலேஜ் பேர் சொல்லலாம். ஒரு பிரைவேட் காலேஜ்னா எல்லாத்துக்கும் வந்து எஸ்எஸ்என் சொல்லி பிராண்ட் இது இருக்கும். அதே மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் சேரணும்னு இருக்கும், எம்ஐடி கேம்பஸில் சேரணும்னு இருக்கும். அதே மாதிரி சவுத்தில் வந்து தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ் சேரணும்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பிஎஸ்ஜி பிஎஸ்ஜியோட ரெண்டு பிரான்ச் இதெல்லாம் சேரணும்னு ரொம்ப காலமாக எல்லாத்துக்கும் ஒரு கனவோட இருக்கும்போது இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணுறனால நான் சஜஷன் பண்ண அதான், நீங்கள் முதல்ல வந்து யோசிங்க. உங்களால் ஃபைனான்சியல் லெவலில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப லோ, என்னால் ஃபீஸு கூட என்னால் கட்ட முடியாது, ஹாஸ்டல் கூட என்னால் கட்ட முடியாது, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஆஃபர் ஏற்றுக்கிட்டதில் தப்பு கிடையாது. ஆனால் அது போக எஜுகேஷன் லோன் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்து காலேஜை சீட் எடுத்து ஒரு நல்ல காலேஜ் எடுத்துட்டிங்கன்னா அந்த காலேஜே வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், எஜுகேஷன் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் எஜுகேஷன் லோன் வா வாங்கினது நாலு வருஷம் படிப்பு முடிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ அதனால் எஜுகேஷன் லோன் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். அந்த எஜுகேஷன் லோன் எப்படி வாங்கணும், என்ன ப்ரொசீஜரு, எப்படி அப்ளை பண்ணணுக்காக நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். Part one part two video போட்டிருக்கேன். முடிஞ்சால் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய லோன் எப்படி வாங்குற வீடியோவும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் அந்த ஃபீஸ்க்காக வந்து நீங்கள் வந்து ஒரு தவறான முடிவு எடுக்க வேணாம். ஓ ஒன்றும் இல்லை சார். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் காலேஜெலாம் எடுத்தீங்கன்னா உங்கள் முப்பதாயிரம் தான் ஃபீஸ் வரப்போகுது. இதே இது வந்து நீங்கள் எய்டட் காலேஜ்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் ஃபீஸே வரும் பெர் இயர். பட் ஹாஸ்டல் எங்கே போனாலும் ஹாஸ்டல் தான். அப்படி இருக்கும்போது பிராண்ட் வேல்யூன்னு ஒன்று இருக்குது, புரியுதா? அந்த பிராண்ட் வேல்யூவை வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. இப்போ நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையான்னு தெரியல, மேபி ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். நான் யூஜி படித்தது தியாகராஜா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், நான் பிஜி படித்தது Thiagaraja college of engineering department mechanical. ஆனால் நான் நிறையா இன்டர்வியூஸில் போகும்போது எனக்கெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் வந்து இன்டர்வியூவில் வந்து அதிக கொஸ்டின்ஸே வந்தது கிடையாது. ஏன்னா அந்த சிவி பார்க்கும்போதே வந்து நான் காலேஜ் பேர் எழுதியிருக்கிறதுனால அந்த ஹெச்ஆர்ஸ் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, காலேஜ் லெவல்லே நான் இண்டஸ்ட்ரி லெவல் போனேன், ஓ இவர் தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிருக்காரு, ஒரு ஒரு நல்லா படிச்சிருப்பாரு அப்படின்னு அவங்க பெருசு பண்ணிக்கிடுவாங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொரு காலேஜுக்கும் வந்து ஒரு பிராண்ட் இருக்குது. எஸ்எஸ்எனுக்கு ஒரு பிராண்ட் இருக்குது, தியாகராஜாக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, பிஎஸ்ஜிக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, சிஐடிக்குன்னு ஒரு பிரான்ச் இருக்குது, government colleges Tirunelveli government college எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ இருக்குது. அந்த இதை விட்டுட்டு நீங்கள் அந்த ஆஃபர் கொடுக்கறதுக்கு போகணுமா யோசிச்சுக்கோங்க. பட் சொல்கிற காலேஜ் வந்து நல்ல காலேஜ், உங்களால் ஃபைனான்சியலாக ரொம்ப வீக்காக இருந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க. சார் அவங்ககிட்ட வந்து இப்போ நம்ம சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாச்சு, அதனால அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் போட்டு நீங்கள் நல்லா காலேஜ் எடுத்துக்கிட்டா அவங்க கொடுத்தே ஆகணும். யூஜிசியும் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் லாஸ்ட் டேட் ஓப்பனிங் முன்னாடி ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே போனால் அவங்க ஃபுல் ஃபீஸ் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து அவங்க உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாலும் இல்லை வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கியிருந்தாலும் நீங்கள் உங்கள்கிட்ட தான் யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது, நீங்களே வந்து என்ன செஞ்சுக்கலாம், காலேஜ் எடுத்துட்டு இந்த பெரிய காலேஜஸ்லாம் கிடைக்கலையா இந்த மாதிரி ரெண்டாவது நீங்கள் ஆஃபர் கொடுக்க காலேஜை கன்சிடர் பண்ணுங்க. பட் ஆஃபர் கொடுக்குற காலேஜை நீங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு யோசிக்காதீங்க. உங்களால் ஃபீஸ் கட்டும் திறமை, அதே மாதிரி நான் ஒரு பெரிய காலேஜில் படிக்கணும்னு நீங்கள் சின்ன வயசுலேருந்து என்ன வச்சு இந்த காலேஜ் உங்கள் மார்க்குக்கு கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் அடுத்த லெவல் காலேஜுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் இந்த one eighty one eighty five இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எஸ்எஸ்என் அண்ணா யூனிவர்சிட்டிலாம் கிடைக்காது. பட் அந்த கேட்டகரிக்காரவங்க வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரி இன்னும் வந்து நீங்கள் நிறைய யோசிக்காதீங்க தம்பிகளா அண்ட் தங்கச்சிகளா. இந்நேரம் முடிவு எடுத்துருங்க. நான் இந்த காலேஜில் இந்த பிரான்ச் இன்னும் ஒரு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ரேங்க் பத்தாம் தேதி வந்துடும். இப்போ கட் ஆஃப்லேயே வந்து நீங்கள் ஓரளவு இந்த காலேஜில் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ரேங்க் வந்த பிறகு ஓரளவு வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம கணிச்சிடலாம். ஏன்னா கட் ஆஃப்ல சொல்லி பார்த்தோம்னா ஒரே கட் ஆஃப்ல இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க. பட் ரேங்க்னு உங்கள் ரேங்க்குக்கும் ப்ரீவியஸ் காலேஜில் அந்த ரேங்க்குக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஓரளவு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிச் பண்ணிடலாம் இந்த காலேஜில் இந்த குரூப் கிடைக்கும்னு. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், பிரான்ச்சை டிசைட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் பிரான்ச் போடும்போது மறுபடியும் சொல்கிறேன், அம்மா சொன்னாங்க அப்பா சொன்னாங்க அவங்களோட ஃபோர்ஸுக்காக இந்த பிரான்ச் எடுக்கணும்னு சொல்லி தயவு செய்து போடாதீங்க. உங்களுக்கு அம்மா அப்பா நல்லபடியாக உங்களை விளக்கம் பண்ணி இது படித்தா நல்லா இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணுற யூடியூபர்ஸ் வந்து சொல்கிறது வந்து நீங்கள் வேதவாக்கா எடுக்க வேணாம். இப்போ நான் சொல்கிறது கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வேதவாக்கா எடுக்கக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணி இது எனக்கு ஃபியூச்சரிஸ்டாக இருக்கும்னு நீங்கள் மனது முயர்ந்து அந்த குரூப்பை எடுத்து படிக்கணும். புரியுதா? அதே மாதிரி ரிலேட்டிவ் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலேஜ் ஃப்ரெண்டு போகிறான் அதனால நானும் போகிறேன், பியரோட போகிறனால அந்த மாதிரி டிசிஷன் எடு எடுக்கக்கூடாது. நல்லா யோசிச்சுட்டு தீர்க்கமான ஒரு முடிவு எடுங்க. இந்த காலேஜ் தான் நான் டிசைட் பண்ணிட்டேன்னா இந்த காலேஜில் நான் நினச்ச பிரான்ச் இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த காலேஜில் வந்து நான் பிரான்ச்சை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா நான் ஏடிஎஸ் எடுத்துக்கிறேன், ஏடிஎஸ் இல்லைன்னா இசி எடுத்துக்கிறேன், இல்லை நான் ட்ரிபிள் இ வர கூட நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா நல்ல மார்க் எடுக்கிறவங்க. இல்லை சார் நான் இதில் ட்ரிபிள் இலாம் நான் வரல, ஆனால் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி தான் நினச்சிங்கன்னா அடுத்த காலேஜ் வாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து அடுத்த ஒரு ஸ்டெப் காலேஜை வந்து நீங்கள் அடுத்தது கீழே வச்சுட்டு சாய்ஸ் ஃபில்லிங் போடுங்க. ஸோ அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இந்நேரம் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கணும். ஹோம்ஒர்க் பண்ணி இந்நேரம் வந்து அந்த பேப்பரை வந்து நிறையா தடவை பார்த்து இதுதான் வந்து நான் எடுக்க போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் பின்னாடி எத்தனை பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் உங்களை மாற்ற முடியாது. மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் வேற யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க சொல்லி பிரான்ச் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்த பிறகு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் விருப்பப்பட்டு அந்த பிரான்ச் எடுங்க, அந்த காலேஜை சூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்டாக படிப்பீங்க. இதுதான் வந்து பிரான்ச் செலெக்ஷனுக்கான மெத்தட். ஸோ நீங்கள் பிரான்ச்சை டிசைட் பண்ணிட்டீங்கன்னா காலேஜை வந்து அடுத்த ஃபஸ்ட்டு டாப் காலேஜ், அடுத்த காலேஜ், அடுத்த காலேஜ், அடுத்த காலேஜ்னு வைங்க. இல்லை நீங்கள் காலேஜை வந்து நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா அந்த காலேஜை ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ், அடுத்த டாப் காலேஜில் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் அப்படி போங்க. அதனால வந்து எந்த இடத்துலையும் வந்து விருப்பம் இல்லாமல் வந்து ஒரு சின்ன பிரான்ச்சை போட்டுறாதீங்க. நீங்கள் விருப்பம் இல்லாமல் இப்போ டிமாண்ட் இல்லாத பிரான்ச் உங்களுக்கு உடனே கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை, ஏன்னா நீங்கள் எடுக்கிற இன்னைக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய பேரையும் பேத்தி, ஏன் உங்களுடைய கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி சொல்லுவாங்க, எங்களுடைய தாத்தா அந்த காலத்தில் வந்து இந்த கோர்ஸ் படித்தாரு, எங்கள் பாட்டி அந்த காலத்தில் இந்த கோர்ஸ் படிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வாழ்க்கையில் முடிவு எடுக்கிறது குழப்பங்கள் அதிகம் வேணாம். பேரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன், மற்றவங்க வந்து ஃப்ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லலாம், பிரதர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லலாம். அஸ் ஏ பேரண்ட்டாக என் மக என் மகன் வந்து இந்த வயசில் தான் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நான் எப்போவுமே வந்து கெடுக்க நினைக்க மாட்டேன். என் மக மகளுக்கு நான் என்ன மாதிரி வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மேபி நான் சொல்கிறத வந்து கிளிஞ்சாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வந்து என்னது ஹாய் ப்ரோ அந்த மாதிரி வந்து என்னது ரொம்ப வந்து மாடர்னாக இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி என்னைய மாதிரி பூமர் சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு சரியாக படாது. ஆனால் ஒரு நாள் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பூமர்ஸ் அப்படி சொல்கிறவங்களோட இது வந்து நீங்கள் ஒரு காலேஜை வந்து தவறாக எடுத்த பிறகு இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்னவங்க இதை சாய்ஸை போட்டுக்கிட்டு நான் தேவையில்லாத ஒரு காலேஜ் எடுத்து என் குரூப்பை மாற்றிட்டேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை எப்போ நான் சொல்ல மாதிரி தான், என்னது சொல்லுங்கள், நான் என்னென்ன சொல்லுவேன்? ஆ லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை பை பாய்.